Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம ஸ்ரீ ராஜசியாமலா மாதங்கி பற்றி தெரிந்து கொள்ளலாம். மூலாதார சக்கரத்தில் உருவாவது பராவாக்கு, வயிற்றுப் பகுதியில் விரிவடைவது பசயந்தி வாக்கு, இடைப்பகுதிக்கு மேல் உருவாகி நிற்பது மத்தியமா வாக்கு, வெளியில் உருப்பெற்று வருகிறபோது வைகரி வாக்கு. இவற்றுக்கு நாயகியான வாக் தேவதை ராஜசியாமலா என்ற திருநாமத்தோடும் இருக்கிறாள். இந்த தேவிதான் தசமகா வித்யையில் 9வது சக்தியாக ராஜமாதங்கி என்று அனைவராலும் போற்றப்படுகிறாள். ஒருமுறை பிரளயம் ஏற்பட்டபோது பிரம்மதேவன் சிவபெருமானை யானை வடிவம், அதாவது மதங்கம் எடுத்து வழிபட்டார். அந்த நேரத்தில் பிரம்மாவின் மனதிலிருந்து தோன்றியவர் மதங்க முனிவர். இந்த முனிவர் திருவெண்காடு அருகில் உள்ள ஸ்வேதவனம் என்ற மலர் வனத்துக்கு வந்தபோது தவம் இயற்றிய போது திருவெண்காடு இறைவனின் காட்சி கிடைத்தது. என்ன வரம் வேண்டும் என இறைவன் கேட்டபோது அந்த ஆதி பராசக்தியே என் மகளாக பிறந்திட வேண்டும் என்று வேண்டினாராம் மதங்கர். இறைவனும் அப்படியே வரம் தந்தார். பின்னர் சிவனாரின் ஆசியோடு அவர் அருளிய பஞ்சதாட்சரி மந்திரத்தை ஒரு சோலையில் அமர்ந்து ஜபம் செய்தார் மதங்கர். அங்கே முனிவருக்கு காட்சி தந்த பார்வதி தேவி, அடியவள் சித் ஸ்வரூபிணி, நான் தங்களுக்கு மகளாக அவதரிக்க இயலாது. எனது உப தேவதையான மந்திரினி சக்தியே உமக்கு மகவாய் பிறப்பாள் என்றாள். இப்படியாக மதங்க முனிவருக்கு மகளாக அவதரித்தவளே மாதங்கியானாள். மாதங்கியினுடைய மூல மந்திரம் தெரிந்து கொள்ளலாம். ஓம் ஹ்ரீம் க்ளீம் ஹும் மாதங்கியை பட் ஸ்வாஹா. அடுத்து சர்வ சௌபாக்கியம் உண்டாக்கும் ராஜமாதங்கி மந்திரத்தையும் அறியலாம். ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் க்ளீம் சௌம் நமோ பகவதி மாதங்கி மாதங்குவீர்த்தி கன்னிகா க்ளீம் மமவசம் குரு குரு ஸ்வாஹா. இம்மந்திரத்தை 1008 ஒரு வீதம் 22 நாட்கள் ஜெபிக்க மந்திரம் சித்தியாகும். அவல், கடலை, சுண்டல், தேங்காய் பழம், பால் முதலிய பூஜை சாமான்களை வைத்து மந்திரத்தை ஜெபிக்க வேண்டும். இதனால் பசு, பூமி, தனம், தானியம், பெண், புத்திரர், செல்வம், வாகனம் முதலிய சர்வ சௌபாக்கியமும் உண்டாகும் என்கிறது மலையாள மாந்திரிகம்.
இது போல் ஆன்மீக விஷயங்களையும் ஸ்லோகங்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.